ஓம் நம சிவாய. ஓம் வராகி அன்னையே போற்றி. நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு குழந்தை பாக்கியம் கிடைக்கிறதுக்கான ஒரு எளிமையான தாந்திரீக பரிகாரத்தை தான் பார்க்க போகிறோம். மருந்தில்லாத நோய்களுக்கு கூட மருந்தை கண்டுபிடிச்ச மாபெரும் மனிதர்களாக இருந்தாங்க நம்முடைய சித்தர்கள். சித்தர்களில் முதன்மையானவராக இருந்தவங்க தான் அகத்தியர் மாமுனி. இந்த அகத்தியர் கூறிய குழந்தை வரத்துக்கான ஒரு பரிகாரத்தை தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இந்த பரிகாரத்துக்கு நம்ம முதல்ல தேவைப்படுறதுன்னு பார்த்தீங்கன்னா நம்பிக்கை தான். இந்த நம்பிக்கை இருந்தால் மட்டும்தான் இந்த பரிகாரம் நமக்கு பலனளிக்கும். ஒரு துளி கூட நம்பிக்கை இல்லாமல் இந்த பரிகாரத்தை செஞ்சால் நிச்சயமாக பலன் கிடைக்காது. நம்பிக்கையோடு செய்யக்கூடிய எந்த பரிகாரமாக இருந்தாலும் நிச்சயமாக அதற்கான ஒரு பலன் கிடைக்கும். இந்த பரிகாரத்தை செய்யறதுக்கு சுத்தமான தேனும் வெள்ளி கிண்ணமும் எடுத்து வச்சுக்கோங்க. குழந்தை இல்லாத கணவன் மனைவி ரெண்டு பேரும் சேர்ந்து தான் நீங்கள் இதை செய்யணும். பெண்கள் மனைவி தூரமான நாள், அதாவது தீட்டு முடியக்கூடிய நாளில் இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யணும். தீட்டு முடிஞ்ச நாளில் விடிய காலையில் நீங்கள் ரெண்டு பேரும் கணவன் மனைவி ரெண்டு பேரும் குளிச்சுட்டு உங்களுடைய பூஜை அறையில் ஒரு விளக்கு ஏற்றுங்க. உங்கள் குல தெய்வத்தை நினச்சிக்கிட்டு ஒரு விளக்கு ஏற்றுங்க. அதுக்கப்புறம் ஒரு நெய் விளக்கு ஏற்றணும். இப்போது நீங்கள் அந்த நெய் விளக்கு முன்னாடி கணவன் உட்காந்துக்கிட்டு அந்த வெள்ளி கிண்ணத்தில் அந்த 5.5 கிராம் தேனை நீங்கள் ஊற்றணும். இந்த கிண்ணத்தை உங்களுடைய வலது கையில் வச்சு அந்த தேனை பார்த்தவாறு முதல்ல நீங்கள் விநாயகரை நினைக்கணும். அடுத்ததாக உங்கள் குல தெய்வம் இஷ்ட தெய்வத்தை நினச்சிக்கிட்டு சிவபெருமானையும் அகத்திய முனிவரையும் நீங்கள் நினைச்சு வழிபடணும். இப்போது இந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் சொல்லணும். ஓம் ரீங் அங் வங். இந்த மந்திரத்தை 1008 முறை நீங்கள் சொல்லி அதை உருவேற்றணும். இந்த உருவேற்றின இந்த தேனை உங்களுடைய மனைவி கிட்ட கொடுத்து நீங்கள் முழுமையாக அதை குடிக்க சொல்லுங்கள். அன்னையிலிருந்து நீங்கள் இந்த பரிகாரம் செஞ்சுருக்கீங்க இல்லையா, அந்த நாளிலிருந்து 3 நாட்கள் தொடர்ந்து நீங்கள் இல்லறத்தில் ஈடுபடணும். இப்படி நம்பிக்கையோடு ஒவ்வொரு மாதமும் நீங்கள் செய்து வரும்பொழுது குழந்தையே பிறக்காதுன்னு சூழ்நிலை இருந்தாலும் நிச்சயமாக அவங்களுக்கு கரு தங்கி குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு உருவாகும். மிகவும் எளிமையான இந்த மந்திரத்தை நீங்கள் நம்பிக்கையோடு செய்து வந்தீங்க அப்படின்னா நிச்சயமாக உங்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டு. அகத்திய பெருமான் கூறின இந்த ஒரு பரிகாரத்தை நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களது வாழ்க்கையிலும் குழந்தை செல்வம் கிடைக்கும். நம்பிக்கையோடு செய்து நல்ல பலன் பெறுங்க. நிச்சயமாக வராகி அன்னை உங்களுக்கு ஒரு குழந்தை கொடுக்கறது உறுதி. நம்பிக்கையோடு செய்யுங்க. நன்றி.